ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்னும் நாமத்தில் உங்களோடு கூட கர்த்தருடைய செய்தியை நான் பகிர்ந்து கொள்வதில் நான் ஆண்டுக்குள்ள மிகவும் சந்தோஷப்படுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து உங்களுக்கு ஜபத்தின் மகத்துவம், ஜபத்தின் வல்லமை, ஜபத்தின் சக்தி, எந்த ஜபம் எந்த நேரத்தில் பண்ண வேண்டும், எந்த ஜபத்தை தேவன் கேட்பார், எந்த ஜபத்திலே தேவனுடைய வல்லமை இருக்குது, எந்த ஜபத்துக்கு ஆண்டவர் மனம் இறங்குவார், இப்படி பல காரியங்களினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்களோடு கூட கர்த்தருடைய ஆவியினாலே உங்களுக்கு இந்த தேவ செய்தி பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளில கூட நான் கர்த்தருடைய இந்த ஜபத்தின் மகத்துவத்தை நிறைவுக்குள்ள கொண்டு போக போறேன். சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட 19வது ஜப குறிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்கிற ஜப குறிப்பு அல்லது ஜபத்தின் மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி ஜபம். தனி ஜபம் 19வது குறிப்பா நான் உங்களுக்கு கொடுக்கிற ஜபம் தனி ஜபம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏறக்குறைய மூன்றாவது ஜப குறிப்பு நான் உங்களுக்கு கொடுக்கும் போது அங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும்னு சொன்னேன். மூன்றாவது ஜப குறிப்பு, மூன்றாவது ஜபத்தின் மகத்துவமா ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 பேர் சேர்ந்து ஜெபிக்கலாம், 3 பேர் ஜெபிக்கலாம், 10 பேர் ஜெபிக்கலாம், 100 பேர், அப்படி நீங்க கூட்ட கூட்டமாய் கூட ஜெபிக்கலாம். ஆக மொத்தம் ஒருவர் கூட சேர்ந்தாலே அது தனி ஜெபம் அல்ல. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தனி ஜெபத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த தனி ஜெபத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அல்லது நீங்க ஆண்டரோடு இணைந்து ஜெபிக்கணும். ஆனால் மனுஷனாய் நீங்க மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் ஜெபம் செய்கிற அந்த ஜெபத்தின் தேவன் உங்களோடு கூட இணைந்து இருக்கணும். வேதத்தை கவனித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் ஒரே ஆவியாய் இருக்கிறான். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் ஒரே ஆவியாய் இருக்கிறானாம். அதே போல நம்மோடு கூட யாருமே இருக்கக்கூடாது. நம்ம ஜெபத்துல நம் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் நம்மோடு கூட அல்லது நாம் அவரோடு கூட இணைந்து ஜெபிக்கணும். தனி ஜெபம். ஒரு உதாரணம் சொல்ற சகோதரி சகோதரி, இன்னைக்கு ஒரு மனுஷன் யாருக்கிட்டையாவது போய் மனவிட்டு பேசணும்னு நினைச்சானா கூட யாராவது இருந்தாங்கன்னா பேச முடியுதா? கொஞ்சம் நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறீங்களா? இல்லை அவங்க போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எல்லாரும் இருக்கிறாங்க, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்.
நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க, அதனால நான் தனியா வந்து பேசுறேன். ஏன் இப்படி அவங்க சொல்றாங்க சகோதரனே சகோதரியே சொல்லுங்க. அப்போ நம் மனதில் இருக்கிற காரியம் அல்லது நம்முடைய தனிப்பட்ட விதமாக இருக்கிற காரியம், இதை நாம் சொல்ல வேண்டும் என்றால் அந்த இடத்துல இன்னொரு மனுஷன் இருக்கக்கூடாது. இந்த தனி ஜெபம் ரொம்ப சூப்பர். சகோதரனே சகோதரியே, சில ஜெபங்களுக்கு நான் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கொடுத்துருக்கிறேன், சதவீதம். இதுக்கும் கூட நான் பர்சன்டேஜ் போட்டிருக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனி ஜெபம் செய்கிறவங்க 100% 60% பண்ணுறாங்க. கர்த்தருடைய கிருபையினால அவங்க தொடர்ந்து பண்ணணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்கிற சகோதரனே சகோதரியே. ஏன்னா இந்த தனி ஜெபம் ரொம்ப சூப்பர், இந்த தனி ஜெபம் ரொம்ப நல்லது. ஏன் நினைக்கிறீங்க? நீங்க உங்கள் ஆண்டவோடு கூட போய் உங்க காரியங்களை பேசி முடிவு எடுக்கிற காரியம் நான் எடுத்துக்கொள்ளலாம். என் சகோதரனே சகோதரியே, இந்த தனி ஜெபம் பாருங்க, நம்முடைய மனதில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டுகிட்ட நல்லா ஃப்ரீயா சொல்லலாம். ஏசப்பாட்ட சொல்லலாம், ஏசப்பா எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு அப்படி இருக்கு, வேலையில் எப்படி இருக்குது, அல்லது என் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, என் மனைவி எப்படி இருக்கிறாங்க, என் கணவன் எப்படி இருக்கிறாங்க. என் சகோதரனே சகோதரியே, திரும்பவும் சொல்றேன், ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டே இல்லாம அதை கை கொள்ளுங்களேன், அதன்படி ஜெபம் பண்ணுங்களேன். ஆண்டு எதற்காக இந்த jebamplus தொலைக்காட்சியில ஜெபத்தின் மகத்துவத்தை குறித்து ஏறக்குறைய கர்த்தருடைய கிருபையினாலே 4 மாதங்கள் இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் சகோதரனே சகோதரியே. அதை நீங்க கேட்டு பயனடையணும்னு தானே. இது தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் சகோதரனே சகோதரியே. தனி ஜெபம், வேதத்துல யாரெல்லாம் தனி ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க? முதல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளுங்க. நம் ஜெபத்தை கேட்கிறவரே தனிமையாய் போய் ஜெபம் பண்ணாராம். வேதத்தை கவனித்து பாருங்கள். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அவர் ஜனங்களையெல்லாம் போகவிட்டு அவர் தனித்து போய் மலை மேல் ஏறி ஜெபித்தாராம். நல்லா கவனிங்க, ஏசப்பா எல்லா ஜனங்களோடு தான் பேசியிருந்திருக்கிறாரு, இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் ஜெபம் என்று சொன்னதுமே என்ன பண்ணார் தெரியுமா? அந்த ஜனங்களை எல்லாம் போக விட்டு அவர் போய் தனித்து போய் ஜெபம் பண்ணாராம். மார்க்கேயு சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை பாருங்கள். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தனி ஜெபத்தை அதிகாலையில இருட்டோடு எழுந்து தனித்து போய் ஜெபித்தாராம். சகோதரனே சகோதரியே, நம்ம ஏசப்பாக்குள்ள இருக்கிற அனுபவம்லாம் நமக்குள்ள வரணும். ஒரு தகப்பனுக்குள்ள இருக்கிற அனுபவங்கள் எப்படி பிள்ளைகளுக்குள்ள வருதோ அதே போல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அப்பா என்று சொல்லுகிறோமே, ஏசப்பான்னு கூப்பிடுகிறோமே, அந்த அப்பாவுடைய குணங்கள் சுபாவங்கள் உங்களுக்குள்ள வரக்கூடாதா? பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தனை உங்களிலும் இருக்க கடவது. கிறிஸ்துக்குள் இருந்த சிந்தனை தனிமையாய் போய் ஜெபித்து இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் தகப்பனுக்கு டைரி எழுதுகிற பழக்கம், அடுத்தது எனக்கு டைரி எழுதுகிற பழக்கம், எனக்கு பின் என் பிள்ளைகள் டைரி எழுதுறாங்க. ஏன் இதை சொல்றேன் இந்த நேரத்தில் சகோதரனே சகோதரியே? ஒரு டைரி எழுதுகிற பழக்கத்தை என் தகப்பன் செய்ததுனால நான் செய்கிறேன், நான் செய்வதனால என் பிள்ளை செய்கிறான். பாத்தீங்களா? அடுத்தது அவன் பிள்ளை செய்வான் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஏன் இந்த நேரத்துல சொல்றேன்? அதே போலதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தனி ஜெபத்தை செய்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரே, அந்த தனி ஜெபத்தை ஏன் நீ செய்யக்கூடாது? இன்னொன்னு தெரியுமா? இந்த பொல்லாத நாட்களில நீ ஊழியக்காரராக இருந்தாலும் சரி சகோதரனே சகோதரியே, நீங்கள் விசுவாசிகளா இருந்தாலும் சரி சகோதரனே சகோதரியே, ஒரு மெய் கிறிஸ்தவன் என்று இந்த உலகத்திலே நீ சான்றிதழ் வாங்கணும்னா, சர்டிபிகேட் வாங்கணும்னா ஒரு மணி நேரமாச்சு நீ ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணாதான் நீ ஒரிஜினல் கிறிஸ்தவனு. உன் அண்ணன் தம்பி இல்லை, உன் விசுவாசி இல்லை, தேவனை அறியாத ஜனங்கள் சொல்வார்கள், ஐயா இவன் உண்மையுள்ள கிறிஸ்தவன். நான் பார்க்க நேரம் எல்லாம் இவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரப்பா, யாரப்பா இவர்? ஆமென். அப்படி சொல்லும் போது ஏசப்பா சொல்வாரு, இவர் என்னுடைய மகன், நான் செய்தது போலவே இவன் செய்கிறான் என்று சொல்வார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தனி ஜெபம் ரொம்ப சூப்பர் சகோதரனே சகோதரியே. ஆண்டவரோடு கூட போயிட்டு பேசுறது தான் ஜெபம் என்பது. முதலாவது தேவனோடு கூட பேசுகிறது. பேசும்போது எப்படி ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்றோமோ, அல்லது ஒருவருடைய ஆசையை ஒருவர் அதை பரிமாறிக்கொள்றோமோ, அதே போல என் ஆசையை, என் தேவையை, என் குறைய என் அப்பா இயேசு கிட்ட போய் நான் சொல்றேன். அதுதான் தனி ஜெபம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். பாருங்க, ஏசப்பா தனி ஜெபம் பண்ணாரா? அடுத்தது மனுஷர்கள் யார் தனி ஜெபம் செய்தார்கள் என்று உங்களுக்கு சுட்டி காட்ட நான் விரும்புகிறேன். அப்போஸ்தல நடவடிக்கை 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே சவுல் அப்பதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் பவுல்னு கூட பேரை மாத்தல. அப்போஸ்தலர் 9:11 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே ஏசப்பா சொல்றாரு, நேர் தெருவுக்கு போ, தச்சு பட்டணத்துக்கு போ, அங்க ஒருவன் இருப்பான், சவுல் என்பவன் ஒருவன் இருப்பான். ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? அவன் என்னோடு கூட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். பாருங்க, ஏசப்பாடைய வாயில இப்படி ஒரு பாராட்டு வாங்கணும் சகோதரனே. ஏசப்பா சொல்றாரு, நேரு தெருக்கு போ, அங்க போயிட்டு சவுல் என்பவன் யாருன்னு கேளு, அப்படி சொல்லிட்டு என்ன சொல்ல தெரியுமா? அவன் இப்ப ஜெபம் பண்ணின்னு இருக்கிறான், எல்லாரோட கூட சேர்ந்து இல்ல, தனியாய் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இனிமேல் தான் அவர் பவுலா மாற போறாரு. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு எப்படி 12 அப்போஸ்தலர்கள் இருந்தாங்களோ அதே போல அப்போஸ்தலர் என்ற பெயரை எடுத்தவர் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தின மனுஷன், ஜெபம் பண்ணுங்களை துன்பப்படுத்தின மனுஷன். அப்போஸ்தலர் 9:4 என்ற வசனத்தை கவனித்து பாருங்க. தமஸ்கு பட்டணத்துக்கு போய் நிருபங்களை வாங்கி கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்த வந்த இந்த மனுஷன் ஆண்டு இடத்துல போய் தனித்து ஜெபம் பண்றாராம். என்ன ஒரு அற்புதமான காரியம், என்ன ஒரு ஆச்சரியமான காரியம். அது மட்டும் இல்ல என் சகோதரனே சகோதரியே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட முதல் சீஷனாயிருந்த பேதுரு அவரும் கூட தனித்து போய் ஜெபம் பண்ணாராம். அதே அப்போஸ்தல நடவடிக்கை 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். 6ஆம் மணி வேளையில் அங்க கொடுத்திருக்கிறாங்க பேதுரு ஜெபம் பண்ண நேரத்தை. 6ஆம் மணி நேரத்தில் பேதுரு போய் ஜெபம் பண்ணாராம் மேல் வீட்டு அறையில. அங்க போட்டிருக்கிறாங்க. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அப்போஸ்தலர் 10:9 6ஆம் மணி நேரத்துல போய் இந்த பவுல் என்கிற போய் தனியாய் போய் ஜெபம் பண்ணாராம். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், பரிசுத்தவான்களால் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு கிறிஸ்தவனாய் வாழ்ந்தா எப்படி இருக்கணும் தெரியுமா? அவர் வாழ்ந்த பிறகு ஒரு புத்தகத்தில் வரணும். இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கைய சான்றிதழ புத்தகத்துல போடுறாங்க. எப்படி போடுறாங்க? நேரு இப்படி வாழ்ந்தார், காந்தி இப்படி வாழ்ந்தார், அம்பேத்கர் இப்படி வாழ்ந்தார், ஒரு புத்தக வடிவில் வருது. சரி, அவ்வளவு பெரிய ஆள் இல்லைன்னா பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் நான் மரித்த பிறகும் எங்கேயாவது ஒருத்தர் சொன்ன இப்படி ஒரு ஊழியக்காரன் தான் அப்படின்னு பேசப்படுறியா? என் சகோதரனே சகோதரியே, நீ உண்மையான கிறிஸ்தவத்துல வாழ்ந்திருக்கிற. எப்படி ஏசப்பா வாழ்ந்ததுக்கு அடிசுவடுகள் வைத்து போனாரோ, யோவான் 13:5, 1 பேதுரு 1:21, நான் உங்களுக்கு மாதிரியை வைத்து போகிறேன், நான் என்னுடைய அடிசுவடுகளை வைத்து போகிறேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரு. அதே போலதான் பாருங்க சகோதரனே, நம் வாழ்ந்த பிறகும் நாம் மரித்த பிறகும் நம்முடைய காரியங்களை ஏதாவது ஒரு சந்ததி, ஏதாவது ஒரு ஊர்ல, ஏதாவது ஒரு மனுஷன் பேசணும். அதுதான் நம் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தனி ஜெபம் எவ்வளவு முக்கியமானதுன்றது நீங்க பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை செய்தார், பேதுரு செய்தார். அது மாத்திரம் இல்ல, அநேக முறை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த தானியேல் ஜெபத்தை. தானியேல் யாரையும் கூட சேர்த்துக்கல சகோதரனே. தானியேல் புஸ்தகம் 6:10 அவர் போய் தனித்து ஜெபம் பண்ணார். ஆண்டுடைய சமூகத்துல அவரை தூக்கி சிங்ககபில போட போறாங்க. அப்பயும் போய் 2 பேர் கூட வாங்க, 3 பேர் கூட வாங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம், நம்மளை இப்படி செய்ய போறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி செய்யல. சாத்ராக் வா, மேஷாக் வா, ஆபேத்நேகோ வா அப்படின்னு கூப்பிடல. அவர் தனித்து போய் எப்பொழுதும் போல எருசலேமுக்கு நேராக ஜெபம் பண்ணாராம். வேதம் தானியேல் புஸ்தகம் 6:10 இப்படி சொல்லுது. என் சகோதரனே சகோதரியே, இந்த தனி ஜெப அனுபவத்தை கத்துங்க. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஜெபம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகமாக்குங்க. ஜெபத்தை எப்படி அதிகமாக்கணும்னு அநேகருக்கு தெரியாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நானும் செய்கிறேன்னு ஆர்வ கோளாறு என்ன பண்ணுவாங்க, உடனே ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த வேலையில ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு கற்றுக் கொடுத்த ஆவியானவருடைய காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சகோதரனே சகோதரியே, இந்த நாளில நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்றீங்கன்னா அடுத்த வருஷம் இந்த ஆகஸ்ட் மாசம் நீங்கள் அந்த நாளை குறித்து அதே அடுத்த வருஷம் 2026 வரும்போது ஒரு கால் மணி நேரம் அந்த ஜெபத்தை அதிகமாக்குங்க. 2027 வரும், இன்னும் ஒரு கால் மணி நேரம் அதிகமாக்குங்க. இப்படியே உங்களுடைய ஜெபங்களை அதிகரிக்க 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 உங்களுடைய முழங்கால் பலப்படும். என்னுடைய மூத்த ஊழியக்காரர் என்னோடு கூட பேசும்போது சொல்வார், ஒரு கிறிஸ்துவனுடைய கால் எப்படி இருக்கணுமா தெரியுமா தம்பி பாஸ்டர்? எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒட்டகம் கால்கள் போல இருக்கணும், காய் காய்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். என் சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது போல நீங்கள் முழங்கால் போட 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 தேவனோடு கூட அதிகமாய் உங்களுடைய தனி ஜெபத்துல ஆண்டவரோடு கூட உறவு அதிகமாகும், உன் பரிசுத்தம் அதிகமாகும், உன் விசுவாசம் அதிகமாகும். அதே போல ஜெபிக்கிறோடைய முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம், இவன் தேவனோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறான். இவன் முகத்துல தெரியுது, அவன் பேச்சில தெரியுது, அவன் நடக்கையில தெரியுது. எப்படி தெரியும்? நீங்க தேவனோடு கூட போய் தனித்து ஜெபம் பண்ண பண்ண நீங்கள் ஆண்டவராய் மாறிக்கொண்டே வருவீங்க. சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த 19வது ஜெப குறிப்பா நான் உங்களுக்கு சொல்வது, தனி ஜெபம் செய்யுங்க. ஏசப்பா அதை கற்றுக் கொடுத்தார். மத்தேயு 14:23, மார்க்கு 1:35. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் தனிமையாய் போய் ஜெபித்தாராம். அந்த தனி ஜெபம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பிதாவோடு இணைந்து இருந்தார். அதே போல இன்னைக்கு நீங்க தனிமையாய் ஜெபம் பண்ணுங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு அப்பா நம்மோடு கூட இருப்பார். அது என்பதை மறந்துடாதீங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதாக நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீங்க ஆசீர்வதித்த இந்த நல்ல வேலைக்கு நன்றி சாமி. இதோ இந்த நாளில கூட இந்த தனி ஜெபத்தினுடைய மகத்துவங்களை பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு போதிக்க செய்ததுக்கு நன்றி அப்பா. அன்னைக்கு பவுலுக்கு கிடைத்த அந்த தனி ஜெபத்தின் அனுபவம் ஏசப்பா, அன்னைக்கு கிடைத்ததான ஏசப்பா பேதுருக்கு கிடைச்ச தனி ஜெபம் அப்பா, தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட தனி ஜெபம் எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கொடுங்கப்பா. ஜெபம் பண்ணுவதுக்கு பிசாசு எப்பவுமே விட மாட்டான்.
யாரும் இல்லை ஜெபமெல்லாம் நினைப்போம். அப்பதான் எல்லாரும் வந்து நிற்பாங்க, ஐயோ இன்னைக்காச்சும் ஜெபமெல்லாம் இப்படி வந்துட்டாங்கன்னு. இல்லை, ஜெபம் என்பது ஒரு சக்தி, ஜெபம் என்பது ஒரு வல்லமை, ஜெபம் என்பது தேவனோடு கூட இருக்கிற உறவு. அதை பிசாசு நம்மளை உறவோடு இருக்க செய்ய மாட்டான், வல்லமையோடு இருக்க செய்ய மாட்டான், அதை தடை செய்வான். அந்த தடை நீக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வெற்றி. இயேசு சாமி, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தருடைய கிருபையானது ஆண்டவரோடு கூட ஏசப்பா உங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை தாங்கப்பா. செய்கிறவங்களுக்கு தொடர்ந்து கிருபை பாராட்டுங்க. எல்லாம் கன மகிமை துதி உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன்.